தலையங்கம் கர்த்தருக்கு பிரியமானது என்னதென்று சோதித்து பார். என்ன தலையங்கம்? கர்த்தருக்கு பிரியமானது என்னதென்று சோதிச்சு. எப்போ நம்ம சிந்தையில எட்டிச்சா அந்த வார்த்தை? உங்களோட சிந்தனை சின்னாக்களை வந்து ஜெயசாக்களை எல்லாம் பிடிச்சாங்க வச்சிருங்க. சின்ன எப்பவும் உங்களோட சிந்தனையில உங்களோட செயல்ல எப்ப நீங்க சிந்திச்சிருக்கீங்களா, ஆண்டவரே உமக்கு பிரியமானது என்னப்பா கேட்டிருக்கிறீங்களா? யாருன்னாலும் கையை தூங்க. அப்ப நான் எந்த ஜெப வேலையில, எந்த ஊழிய வாழ்க்கையில, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில ஆண்டவரே உமக்கு பிரியமானது என்ன, அதை எனக்கு நீங்க என்ன செய்யுங்க, சொல்லித்தாங்க. எத்தனை பேர் ஆண்டவருக்கு பிரியமானது எதுன்னு நீங்க உங்களை கொண்டு உங்களோட வாழ்க்கையை கொண்டு உங்களுக்குள்ள நீங்க தியானம் பண்ணிருக்கிறீங்க? எல்லாரும் பாருங்க. இப்போ ஒரு சும்மா எக்ஸாம்பிளுக்கு ஒரு கணவனுக்கு பிரியமானதை செய்யறதுக்கு ஒரு மனைவி ஒரு குடும்பத்துல எத்தனை பாடுபடுவா? என்ன செய்வா? எத்தனை பாடுபடுவா? ஒரு மனைவி ஒரு கணவனுக்கு பிரியமானதை செய்யறதுக்கு இப்ப கர்ணம் பிரதர் இருக்கிறார், கர்ணம் பிரதருக்கு பிரியமானது சிஸ்டருக்கு தான் என்ன செய்யும் தெரியும். அது சும்மா சாதாரண ஒரு சாப்பாடுல கூடி இருக்கு. இவருக்கு இந்த கறி வச்சா என்ன செய்யும்? நல்லா பிடிக்கும், நல்லா சாப்பிடுவார். ஒரு கோப்பை சாப்பிடுறதுல என்ன செய்வார்? ரெண்டு கோப்பை ரெண்டு பிளேட் என்ன செய்வார்? சாப்பிடுவார். இவருக்கு இந்த காரியத்துல நல்லா பிடிப்பு, இந்த காரியத்துல இவருக்கு பிடிப்பே இல்ல. அதே மாதிரி மனைவிக்கு என்னத்தை வேண்டி கொடுத்தா கணவி என்ன, கணவன் மனைவிக்கு என்னத்தை வேண்டி கொடுத்தா மனைவி என்ன செய்வா? டவுன் ஆகும். எது அவாக்கு விருப்பமானதுன்னு சில கணவன்மாருக்கு என்ன செய்யும் தெரிஞ்சிருக்கு. சில நேரம் உடுப்பு எடுக்க போக, இப்போ ஒரு கடையிலுக்கு நீங்க போக என்ன செய்வா? மனைவி இந்த கண்ணையும் சாக்கால போகும் சைட்டா ஒரு கடைக்கு பக்கம் நீங்க கூட்டிட்டு போனீங்கன்னா, டவுன் பக்கம் கூட்டிட்டு போனீங்கன்னா மனைவி கண் என்ன செய்யும்? கண்ணங்க அங்கால அப்படியே கண் அடிக்கும். அப்ப அவருக்கு விளங்கிடும் வாழ்க்கையில கண் போகுது. என்ன செய்யுது? கண் போகுது. நீங்க எப்படி நீங்க கூட்டிட்டு போய் பாருங்க, நீங்க மனைவி மேல கணவன் மேல கூட்டி கொண்டு போய் பாருங்க, என்ன செய்யுது? எப்படி என்ன கண் எதுல இருந்தாலும் ஒன்றுல பறி போயிருக்கு. ஏனென்றால் நீதிமொழிகள் சொல்லுது, கண்ணின் ஆசைகள் ஒருபோதும் என்ன செய்யாதா? தீரா. இதயத்தின் ஆசை தீர்ந்தாலும் கண்ணின் இச்சிக்கிற ஆசை தீரா. அப்ப ஒரு மனைவியின் பிரியம், ஒரு மனைவிக்கு பிரியமா இருப்பது, ஒரு மனைவியின் பிரியம், பிரியம் சொன்ன ஆசை, ஒரு மனைவியுடைய ஆசை ஒரு கணவனுக்கு என்ன செய்யுது தெரியுது. ஒரு கணவனுடைய ஆசை மனைவிக்கு என்ன செய்யுது தெரியுது. இப்ப சாப்பாடு சரியில்லையாண்டாலே சில பேர் என்ன செய்யறது? சாப்பாடை தூக்கி மூஞ்சியில கொட்டுறார்கள் இருக்கிறாங்க, மனைவிக்கு அடிக்கிறார்கள் இருக்கிறாங்க. தண்ணி சோறு டீ சரியில்லைன்னு சொன்னாலே பேசுறார்கள் இருக்கிறாங்க. சீனி கொஞ்சம் போட மறந்தாலே என்ன செய்யறாங்க?
பேசுறதுக்கு இருக்கிறார்கள். உங்களுக்கு தேர்தல் தெரியுமா? நான் களைச்சு போய் வந்து நிற்கிறேன், ஒரு சீனியை ஒழுங்கா போட தெரியாது, என்னதான் செய்ய போகுது ஐயா, என்ன செய்யறது பேச. அது இப்ப எக்ஸாம்பிள் சும்மா ஒரு உதாரணத்துக்கு இப்ப என்ன செய்யற, இப்ப ஆரோன் வேலையை களைச்சு விழுந்து வாரான், வேலையால் ஆரோன் களைச்சு விழுந்து வாரான். கீத்து சொல்ற, கீத்து களைப்பா கிட்ட கீத்து சேர்த்து போடுங்க, நான் டயர்டா இருக்கு, கொஞ்சம் டீ ஒன்று வாங்கணும். அப்ப கீத்து பாவம் நம்ம கணவன் களைச்சு போய் தானே வந்திருக்கிறார், டீ ஒன்று வைப்போம்னு சொல்லி போட்டு என்ன செய்யறார் கீத்து டீ வைக்க போறார். கீத்து அதுல என்ன செய்யுது, ஒரு சின்ன பிள்ளை, என்ன பிள்ளை, சீனி போட கொஞ்சமா சீனி போட்டு 3 ஸ்பூன் 3 கரண்டி சீனி போற இடத்துல கீத்து என்ன செய்யறார், அவருக்கு நன்மை கறி, அவருக்கு சுகர் வந்துடும், அவருக்கு பேருந்து என்ன செய்யறது, கொஞ்சம் கப்பில வியாதி வந்து அவருக்கு வயசு வந்துருந்தானே, எனக்கு வியாதி வந்துடும் நன்மை கறி 2 ஸ்பூன் சீனியை போடுவோம், 3 ஸ்பூன் சீனி போடுற இடத்துல. அப்ப ஆழம் குடிச்சு பார்ப்பார், ஏ பிள்ளை உனக்கு தெரியுதா நான் களைச்சு போய் வந்து நிற்கிறேன், நான் ஒரு டீ என்றால் ஒழுங்கா உனக்கு போட தெரியுதா, ஒரு வாய்க்கு டேஸ்டா தானே, தாகத்துக்கு தானே டீ கொடுக்குற. எத்தனை மனைவி மேல எத்தனை கணவன் மேல இப்படி பேச்ச வேண்டியிருக்கீங்க, எத்தனை கணவன் மேல எத்தனை மனைவி மேல எத்தனை கணவன் மேல பேச்சு விடு, சிரிக்கிற உள்ளவெல்லாம் வழி சொல்லுது. அப்ப என்ன செய்யுது, இப்படி எத்தனை பேர் என்ன செய்யுது பேச்சு சொல்லிருப்பாங்க. இத ஞாபகத்துல வச்சுக்கொண்டு இந்த கீத்து என்ன செய்யும், அடே அடுத்த முறை ஆரம்பம் வந்து பிள்ளை டீ தாங்க பிள்ளை இருக்க, ஐயோ அன்றைக்கு 3 ஸ்பூன் சீனி போடுற இடத்துல 2 ஸ்பூன் சீனியை போட்டுட்டேன், ஆரோன் என்ன பேசினது, இதை நான் நீ செய்யக்கூடாது, ஆரோனுக்கு இனிப்பான தேத்தனி தான் என்ன செய்யும் பிடிக்கும், அவருக்கு இனிப்பான தேத்தனி தான் ஆசை, அவருக்கு கத்திரி குழம்பு வச்சாதான் வதக்கி வச்சாதான், கத்திரி குழம்பு வதக்கி வச்சாதான் அவருக்கு ஆசை, அவருக்கு மீன் குழம்பு என்ன செய்ய தண்ணியை வைக்கக்கூடாது, பிரட்டி கூட்டா வச்சாதான் என்ன செய்யறது அவருக்கு ஆசை. மனைவிக்கு என்ன செய்யறது, அவருக்கு சட்டையில உடுப்பு இல்லை, அவருக்கு செருப்பு நல்லபடியான செருப்பு போடணும், இல்லாட்டி ஒரு கிழமைக்கு ஒவ்வொரு ஒரு சேர்த்துக்கு உடுப்பு போடணும், அந்த உடுப்பு இல்லாத அவருக்கு ஆசை. என்ன செய்யறது, அந்த ஆசை அந்த பிரியத்தை ஒரு மனைவியோட சாரம் மனைவியுடைய பிரியத்தை கணவன் எப்படி அறிஞ்சிருக்காரு பாருங்க. விளங்கிச்சா? இப்ப சுதாமாக்கு தெரியும் அப்பனங்கள் இந்த ஆசை என்னத்துல சாய்ந்திருக்கு, அப்பனங்களுக்கு என்ன கொடுத்தா பிடிக்கும், என்ன செய்யாட்டிக்கு என்ன செய்தா பிடிக்காதுன்னு தெரியும். இப்ப பிள்ளைகளுக்கு தெரியும் எங்க அம்மாக்கு இது பிடிக்கும், நிலாவும் சாணம் பாக்குற பார்வை பார்த்தா எங்க அம்மாக்கு என்ன செய்யறது, இது எங்களுக்கு நல்லா பிடிக்கும், எங்க அம்மாக்கு இது பிடிக்காது, எது பிரியம் எது பிரியம் இல்ல என்று நல்லா என்ன செய்யும் தெரியும். பிரியமில்லாத காரியத்தை நாங்க சில வேளை செய்தா கணவனுக்கு என்ன செய்யும், கோபம் வரும். பிரியமில்லாத காரியத்தை மனைவிக்கு செய்தா சில நேரம் கோபம் வரும். ஆனா ஆண்டவராய நான், ஆண்டவராய கடவுள் எங்களுக்காக மனைவி ஜீவனை தரேன், பிள்ளை ஜீவனை தரையில, கணவன் ஜீவனை தரையில. ஆனா நாங்கள் எதுவும் எதிர்பார்க்காம, எந்த நன்மையும் எதிர்பார்க்காம அவர் பரலோக சிங்காசனத்தை விட்டு அந்த பெரிய கேருபீன்கள் சேராபீன்கள் போற்ற கடவுள் தன்னை தாழ்த்தி மனுஷ ரூபத்துல வந்து எங்கட ஆசையை நிறைவேற்ற கடவுள் ஆசையை நாங்கள் எப்ப நிறைவேற்ற வாஞ்சிக்கிறோம்? ஆண்டவரே, உமக்கு என்ன ஆசை இருக்கப்பா? என்னுடைய மனைவியின் ஆசை சாதாரண ஒரு டீயில 3 ஸ்பூன் 2 ஸ்பூன் டீ சீனியை போட்டு எனக்கு பேசின எந்த கணவனுக்கு 3 ஸ்பூன் சீனி போடணும்னு எனக்கு துடிக்கிற எனக்கு வாழ்வையே நீங்க அழைத்திருக்கிறீங்க. பாதாளத்திலிருந்து என்னை மீட்டெடுத்திருக்கிறீங்க, சாபத்திலிருந்து என்னை மீட்டெடுத்திருக்கிறீங்க, வியாதியிலிருந்து எனக்கு மீட்டெடுத்திருக்கீங்க. மனுஷர் என்ன ஒதுக்கின போதிலும், உறவுகள் என்ன ஒதுக்கின போதிலும் நீர் என்ன பிள்ளையா தெரிந்தெடுத்திருக்கிறீங்க. ஆனா நான் எப்பொழுதும் உண்மை நான் கேட்டதில்லை, ஆண்டவரே உமக்கு என்ன பிடிக்கும், என்ன செய்யற, எனக்கு உங்களுக்கு என்ன பிடிக்கும்? அதான் ஆண்டவர் சொல்ற பாருங்க. நீங்க எடுத்து எபேசியர் எடுத்து வாசிங்க. எபேசியர் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிங்க. சாரி, 10ஆம் வசனத்தை.
கர்த்தருக்குள் பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்துப் பாருங்கள்.
கர்த்தருக்கு பிரியமானது என்னதென்று நீங்கள் என்ன செய்யுங்க, சோதித்து பாருங்க. சில வேளை 2 நாள் கணவன் மேல எங்க வெளியில போட்டு வந்தா மனைவி மேல என்ன செய்யறது, இந்த சாப்பாடு பிடிக்கும், வீட்டு நாள் 2 நாள் சாப்பிடல சாப்பிடுங்க, இந்த கறி உங்களுக்கு பிடிக்கும் தானே தேடி எங்க வேண்டி சமைச்சு வச்சுப்பீங்க. ஆனா உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு போஷிக்கிற கடவுளை, உங்களுக்கு என்ன செய்யற, கஷ்டம் வரும்போது உங்களோட கூட இருக்கிற கடவுளை, உங்களுக்கு வியாதி வரும்போது உங்களை சுகப்படுத்துற கடவுளுடைய ஆசையை நாங்க என்ன செய்ய மாட்டோம், புரிஞ்சு கொள்ள மாட்டோம், அவரை கேட்க மாட்டோம், அவரோட நாங்க அந்த உறவில் என்ன செய்ய மாட்டோம், இருக்க மாட்டோம். ஒரு மனைவியுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்கு எத்தனை கணவர் மேல தவறான வழியில செல்றாங்க, எத்தனை கணவன் மேல் தவறான வழியில செல்றாங்க, எத்தனை மனைவி மேல் கணவனுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்காண்டி தவறான வழியில செல்றாங்க, எத்தனை மணவர், எத்தனை பிள்ளைகள் தங்களோட தாய் தகப்பனுடைய ஆசையில நிறைவேற்றுறதுக்கு எத்தனை பிள்ளைகள் தவறான வழியில என்ன செய்யறாங்க, செல்றாங்க. ஆனா ஒரு கடவுள் எங்களுக்காக ஜீவனை தந்த கடவுளோட வழிக்குள்ள அவருக்கு எது பிரியம் என்று செல்றதை இணைச்சு பார்க்கறதுக்கு எங்களுக்கு நாட்களை எந்த கடமை, எந்த கடந்த கிழமையில நீங்க உங்களோட பிள்ளைக்கு எது தேவைன்னு நீங்க நினைச்சிருப்பீங்க, உங்களோட மனைவிக்கு எது தேவைன்னு நீங்க நினைச்சிருப்பீங்க, உங்களோட கணவனுக்கு எது தேவைன்னு நினைச்சிருப்பீங்க, உன்னுடைய வாழ்க்கைக்கு எது தேவைன்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா கடவுளுக்கு எது தேவை, எது ஆசை என்று நாங்க என்ன செய்ய மாட்டோம், ஒரு காலம் நினைச்சிருக்க மாட்டோம். ஆண்டு சொல்றார், எவன் திறப்பிலே நிற்பான் என்று, எவன் உண்மையுள்ள மனுஷன் அவர் என்ன செய்யறாரா, திறப்பிலே இருந்து அப்படியே பார்த்து கொண்டிருக்காரா, எவன் எனக்கு உண்மையா ஊழியம் செய்ய போறார், எவன் எந்த ஆசையை, எந்த இதயத்தின் வாஞ்சியை எவன் நிறைவேற்ற போறான், எவன் புரிஞ்சு நடக்கிறானோ அவன் தான் உண்மையான பிள்ளை. கடவுளுடைய ஆசையை, அவருடைய பிரியத்தை எவன் புரிஞ்சு, எந்த மனுஷன் எந்த மனுஷி புரிஞ்சு நடக்கிறார்களோ அவர்கள் கர்த்தருக்கு என்ன செய்ய பிரியமான பிள்ளைகள். அதுதான் நீங்க சங்கீதத்துல சொல்லும் போது, சங்கீதத்துல பார்க்கும் பொழுது இந்த தாவீது சொல்றான், கர்த்தாவே உமக்கு பிரியமானது செய்ய எனக்கு என்ன செய்யும்? கற்றுத்தார். சங்கீதம் 143 எடுத்து வாசிங்க. சங்கீதம் 143 10ஆம் வசனம்.
கர்த்தாவே, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும்.
ஆ ஆ ஆ
நீரே என் தேவன். உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக.
ஆமென். இந்த தாவீதை பாருங்க. தாவீது உயர்வுக்கு காரணமான காரணம் என்ன? அவன் உயர்வு அடைவதற்கு ஆடுகளுக்கு பின்னால போனவன், ஆடுகளை மேய்ச்சு கொண்டு போனவன் ஒரு ராஜாவா வந்த பிறகு இப்ப எங்கட வாழ்க்கையில பாருங்க, ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட காலத்துல நாங்க என்ன செஞ்சிருப்போம்? ஆண்டவர்கிட்ட ஓடி ஓடி வந்திருப்போம். ஆண்டவருக்கு பிரியமான எதன்று எங்களுக்கு தெரியும். ஆண்டவர் சொல்லாமே நாங்கள் எவ்வளவு வாயினால் என்ன செய்வோம், பொருத்தனையை பண்ணி நாங்கள் என்ன செஞ்சிருப்போம், அதை நிறைவேற்றி கொண்டு வந்திருப்போம். ஆனா ஒரு ஆசீர்வாதமோ ஒரு சூழ்நிலைகளோ நம்மளை என்ன செய்யுது, அதை மடிச்சு கொள்ளும் பொழுது, சூழ்நிலை எங்களுக்கு என்ன செய்யறது, எங்களை அமர்த்தும் பொழுது நாங்கள் என்ன செய்யறோம், தேவனுக்கு பிரியமான காரியத்திலிருந்து என்ன செய்யறோம், விலகுறோம். தேவனுக்கு பிரியம் இதுதான் எங்களுக்கு தெரிஞ்சும் நாங்கள் என்ன செய்யறோம், விலகுறோம். இந்த தாவீதை பாருங்க, தாவீதுல விசேஷித்த குணம் இதுதான். அவன் என்ன செய்யறான், ஆடுகளுக்கு பின்னால போன தாவீத ஆண்டவர் என்ன செய்யறார், ராஜ்ய பாரத்துக்கு ராஜாவாக்குறார். ஏன் ஒரு ஊழியக்காரர் சாமுவேல் போய் அவனுடைய சகோதரர்களை தான் என்ன செய்யறார், அந்த ராஜாவை அபிஷேகம் பண்றதுக்கு பாக்குறார். ஆனா அவன் என்ன செய்யறான், அந்த சாமுவேல் ஊழியக்காரர் சில வேளையில ஊழியக்காரரே உங்களை அற்பமா பார்த்திருக்க முடியும், தேவ பிள்ளையிலே உங்களை அற்பமா பார்த்திருக்க முடியும். ஆனா இந்த சாமுவேல் தாவீதோட அற்பமா பார்த்தா இவரை சரிப்பட்டு வர மாட்டார், இந்த மகன் தான், இந்த மூத்த மகன் தான் ராஜ்யத்துக்கு உதவும் என்று நினைச்ச சாமுவேல் மத்தியில. ஆனா ஆண்டவர் எங்க யார நினைச்ச பாருங்க, ஆடுகளுக்கு பின்னால போன தாவீது என்ன செய்யறார், அவன் மேல ஒரு பிரியத்தை வைக்கிறார், அவனைத்தான் ராஜாவாக்கணும். அந்த ராஜாவாகின தாவீது, ஆடுகளுக்கு பின்னால போன தாவீது, அவன் நன்றியுள்ள இதயத்தோட இருக்கிறான். அவன் சொல்றான், என்னோட ராஜ்யம் வந்துடுது, என்னோட ராஜா வந்துடுது, நான் இஸ்ரவேலில் ஒரு ராஜ்யத்தை உருவாக்கி போட்டேன், எனக்கு பின்னால அநேக படைகள் இருக்குது, நான் விரும்பினா என்னத்தையும் செய்யலாம், என்னட்ட செல்வாக்கு இருக்கு, என்னட்ட அந்தஸ்து இருக்கு, என்னட்ட அறிவு இருக்கு, புத்தி இருக்கு, படம் என்ன படபலம் இருக்கு, நிறைய சொல்லலாம். ஆனா அவன் சொல்றான், ஆண்டவரே உமக்கு பிரியமானது எனக்கு என்ன செய்யும், உமக்கு பிரியமானதை நான் செய்ய எனக்கு நீ என்ன செய்யும், கற்றுத்தார். எங்கள்கிட்ட ஒரு 10 லட்சம் காசு, ஒரு காரும், ஒரு பெரிய வீடு இருந்தா நாங்க சொல்லலாம், கேட்போமா, ஆண்டவரே உமக்கு பிரியமானதை நான் என்ன செய்ய வேண்டும்? நீங்க பாருங்க, சிந்திச்சு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில எங்களுக்கு பிரியமானதை தேடி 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 தேடியே எங்களுடைய வாழ்க்கையை செஞ்சு போச்சு, பாதி இல்லாம போட்டு. எங்களுடைய வாழ்க்கையில நாங்க கர்த்தருக்கு பிரியமானதை செய்யும் பொழுது அவர் எங்களுக்கு பிரியமானதை என்ன செய்வார்? அவர் அதுதான் வார்த்தை சும்மா சோட்டா சொல்லுது, அவருடைய ராஜ்யத்தை நீதியும் தேடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு என்ன செய்யும், கூட கொடுக்கப்படும். நீங்க என்ன செய்றீங்க, அவருக்கு பிரியமானதை செய்யாம என்ன செய்யறோம்? எங்களுக்கு பிரியமானது என் பிள்ளைக்கு சொத்து சேர்க்க வைக்கணும். நான் பொம்பளை பிள்ளையை பெற்று வச்சுக்கிறேன், அதை வளர்ந்து ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் கட்டி கொடுக்கணும். தப்பில்லை, நல்ல இடத்துல கல்யாணம் கட்டி கொடுக்கணும். அது கல்யாணம் கட்டி சும்மா வெறும் கையோட என்ன செய்ய முடியாது, அனுப்ப முடியாது. அதுக்கு சீதனம் கொடுக்கணும், அதுக்கு சொத்து வரி கொடுக்கணும். போற இடத்துல என் பொம்பளை பிள்ளையை நான் வெறுமையை அனுப்பக்கூடாது. என் பிள்ளை ஸ்கூலுக்கு போகும்போது வெறுமையா போகக்கூடாது, நல்ல அந்தஸ்துல இருக்கணும், நல்ல படிப்புல படிக்கணும். என் மனைவி மற்ற இடத்துக்கு போகும்பொழுது தலை குனிஞ்சக்கூடாது, அவளுக்குரிய கௌரவத்தை கொடுக்கணும், அவளுக்கு நல்ல உடுப்பை பண்ணி கொடுக்கணும், நல்ல நகையை போட்டு விடணும், அவ நல்லபடியா வச்சு பார்க்க வேணும் என்று எவ்வளவோ ஒரு ஆசை. ஒரு மனைவி மீது ஒரு கணவனுக்கு எவ்வளவோ மீது பிரியம். இந்த தனிப்பட்ட பிரியம் தான், இது தப்புன்னு சொல்லல. இந்த பிரியம், இந்த மனைவி மீது இந்த குடும்பத்தில வைக்கிற பிரியம், உங்கள வைக்கிற பிரியம் ஏன் கடவுள் இல்லாம போச்சு? ஏன் கடவுள இல்லாம போச்சு? நீங்க ஒரு அற்பமான ஒரு பிரியத்துக்கு, அழிந்து போற பிரியத்துக்கு நீங்க என்ன செய்றீங்க? உங்களை மறந்து, அழைத்தவரை மறந்து, உங்களை என்னத்துக்கு ஆண்டவர் அழைத்தாரோ அந்த அழைப்பை மறந்து என்ன செய்றீங்க? உங்களோட பிரியத்தை நீங்கள், உங்களோட ஆசையை நீங்களே நிறைவேற்றுறதுக்காண்டி நீங்க என்ன செய்றீங்க? அந்த ஆண்டவருடைய ஸ்தானத்தை விட்டு, நீங்க அழைக்கப்பட்ட ஸ்தானத்தை விட்டு நீங்க என்ன செய்றீங்க? வழி விலகிறீங்க. இன்றைய நாள் ஆண்டவர் சொல்றதுதான், நம்முடைய கர்த்தருடைய பிரியம் என்னன்னு நாம அறியாம நம்முடைய பிரியத்தையே நாம என்ன செய்யறோம்? நமக்குள்ள போட்டுக்கொண்டு நம்முடைய ஆசையில நாங்கள் நிறைவேற்றும்படியாக கர்த்தருடைய சமூகத்தை விட்டு நாங்கள் என்ன செய்யறோம்? வழி விலகி போறோம். அதான் தாவீது சொல்றான், ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்ய நீர் எனக்கு என்ன செய்யும் கற்றுத்தார். சில பேர் எங்களுக்கு தெரியாது ஆண்டவருக்கு எது பிரியமானது, எது பிரியம் இல்லாத காரியம் என்ன சில பேருக்கு என்ன செய்யாது தெரியாது. சில பேர் சொல்லும், ஆண்டவருக்கு பிரியமானது எனக்கு தெரிஞ்சாதானே நான் செய்கிறதுக்கு. என்ன செய்யறது? ஆண்டவருக்கு பிரியமானது எனக்கு தெரிஞ்சாதானே நான் செய்கிறதுக்கு. எத்தனை பாருங்க, உங்களோட வாழ்க்கை ரட்சிக்கப்பட்டு 15 வருஷம், 20 வருஷம், 5 வருஷம், 2 வருஷம், ஆனா ஆண்டவர் பிரியம் என்ன என்று இன்னும் என்ன செய்யல. சில பேர் நாங்கள் அறிஞ்சிருக்க முடியாது. அறிஞ்சிருக்க சில பேருக்கு தெரியவே தெரியாது ஆண்டவருக்கு பிரியமானது எதுன்னு. ஆண்டவருக்கு ஒரு பிள்ளைக்கு பிரியமானது தெரியுது, ஒரு கணவனுக்கு பிரியமானது தெரியுது, ஒரு மனைவிக்கு பிரியமானது தெரியுது, இன்னும் ஒரு படி மேல போன மாமன் மாமிக்கு பிரியமானதுதான் தெரியுது. ஆனா கடவுளுக்கு பிரியமானது எதுன்னு எங்களுக்கு என்ன செய்ய முடியாது, தெரிய முடியாது. இந்த பிசாசு என்ன செய்யறான்? இந்த கடவுளுக்கு பிரியமான ஒரு குடும்பத்தை நிறைவேற்ற விடாதபடி, கடவுளுடைய சித்தத்தை, அவருடைய ஆசையை அந்த மனுஷன் புரிஞ்சு கொள்ளாதபடி அவனுக்கு பொருளாதார நெருக்கடியை கொடுத்து, சமூக நெருக்கடியை கொடுத்து, அவனுடைய பொருளாதாரத்தை குறைஞ்சு என்ன செய்யறான்? அவனுடைய ஆசையை நிறைவேற்றும்படியாக அவனுடைய காலங்களை கடந்து போகப்படுது இந்த பிசாசு.
ஆண்டவர் அதுக்கு சொல்றார், இப்படி திரியிற மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். தன்னுடைய ஆசையை மாத்திரம் சுயநலம், தன்னுடைய ஆசையை மாத்திரம் நிறைவேற்றணும், தன்னுடைய குடும்பங்களை மாத்திரம் பார்க்க வேணும், தன்னுடைய ஆசை, நான் ஆசைப்படுறது கண் இச்சிக்கிறதெல்லாம் சாலமோன் என்ன செய்தார், அனுபவிச்சு. அதே மாதிரி நம்முடைய ஆத்மா, எங்கூட உள்ளான மனுஷன், எங்கட ஆவி இச்சிக்கிற காரியம், ஆசைப்படுற முழு காரியத்தை நாங்க என்ன செய்யறோம், நிறைவேற்ற நாங்க பார்க்கிறோம். கடவுள் ஆசைப்படுறதை நாங்க நிறைவேற்ற பார்க்க மாட்டோம். இப்படி கடவுளை மறந்து இந்த ஆசையை, தன்னுடைய ஆசையை நிறைவேற்றுறவனுக்கு என்ன நேரம் நீங்க நினைக்கிறீங்க? என்ன நேரம் கொண்டு எடுத்து வாசிங்க பாருங்க. நீதிமொழிகள் 27, நீதிமொழிகள் 27:8 வாசிங்க.
தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ,
தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ
அப்படியே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷனும் இருக்கிறான்.
அப்படியே தன்னுடைய ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷரும். உங்களுடைய ஸ்தானம் எது? உங்களுடைய இடம் எது? உங்களோட இடம் எது? உங்களோட இடத்தை விட்டுட்டு நீங்கள் உங்களோட பிரியத்தை நீங்கள் என்ன செய்யணும்? உங்களோட பிரியம், உங்களோட ஆசையை நிறைவேற்றணும். என்னுடைய ஆசை தான் முதல், கடவுளுடைய ஆசை எல்லாம் என்ன ஒன்றுமே இல்லை. கடவுளுடைய ஆசையை நான் நிறைவேற்ற மாட்டேன், அவருடைய பிரியம் எனக்கு தேவையில்லை, அவர் என்னத்தையும் பிரியம் வச்சா எனக்கு என்ன? எந்த மனைவிக்கு மனைவி ஆசைப்படுறத என்னால செய்யவே முடியாம கிடக்கு, எந்த பிள்ளைக்கு தேவையானதை என்னால செய்ய, பிள்ளை ஆசைப்படுறதை என்னால செய்ய முடியாம கிடக்கு, எந்த குடும்பத்தின் தேவையான ஆசைகளை என்னால நிறைவேற்ற முடியாம கிடக்கு. எப்படி நான் கடவுளுடைய ஆசையை என்ன செய்ய முடியும், நிறைவேற்ற முடியும்? அப்படி நான் நிறைவேற்ற மாட்டேன். என்னுடைய ஆசையை, என்னுடைய குடும்பத்தின் ஆசையை நான் முதலாக நிறைவேற்றி போட்டு அடுத்தது என்ன செய்வேன்? ரெண்டாவது படியாக நான் என்ன செய்வேன்? கடவுளுடைய ஆசையை, அவருடைய பிரியத்தை நான் என்ன செய்வேன், நிறைவேற்றுவேன். ஆனா ஆண்டு சொல்ற, நீங்கள் அந்த ஆசையை நிறைவேற்ற போகும்போது இந்த குருவி இருக்கு தெரியுமா? குருவி, இந்த சிட்டு குருவிகளை பாருங்க, சில நேரம் இந்த காகங்களை பாருங்க. இது என்ன செய்யும்? ஒரு கூடு இருக்கும், அது கூடு போட்டு அதுல முட்டை போட்டு குஞ்சு வரைக்கும். சில வழியில் ஆக்கள் அந்த கூட்டை எடுத்து விட்டா அந்த கூட்டை, இந்த குருவி கூடு முட்டை போட்டு இருக்கும், குருவி முட்டை போட்டிருக்கும். அந்த முட்டை என்ன செய்யும்? அந்த குருவி கூட்டுக்குள்ளேயே இருக்கும். அந்த குருவி கூட்டை ஒரு மனுஷன் போய் அந்த முட்டை எடுத்து கீழே உடைச்சு போட்டு கலைச்சு விட்டா அந்த குருவியின் நிலைமை எப்படி இருக்கும் சிந்திச்சு பாருங்க. அதான் நீதிமன்றம் சொல்லுது, குருவியின் நிலைமை என்ன? தனக்கு வீடும் இல்லை, இருப்பிடம் இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, அலைஞ்சு திரிகிற வாழ்க்கை. உங்களோட வாழ்க்கையில நீங்க அலைஞ்சு திரிகிற வாழ்க்கை காணப்படுதுன்னு சொன்னா, நீங்க அலைச்சல் தான், உங்களுக்கு ஒரே அலைச்சல் தான், ஒரே தொல்லை தான், சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, அலைஞ்சு திரிகிற வாழ்க்கை. எங்கதான் அலைஞ்சாலும் சமாதானம் இல்லை, எங்கதான் அலைஞ்சாலும் ஆசீர்வாதம் இல்லை, என்னதான் அலைஞ்சாலும் மனைவியுடைய ஆசை நிறைவேற்ற முடியாது கிடக்கு, என்னதான் அலைஞ்சாலும் குடும்பத்தின் ஆசை நிறைவேற்ற முடியாது கிடக்கு, எப்படித்தான் ஊழியம் என்று அலைஞ்சாலும் ஊழியத்தை என்ன செய்ய முடியாது கிடக்கு, கட்டி எழுப்ப முடியாம கிடக்கு. நான் ஊழியத்தை சில நேரம் தேவனுடைய சித்தம் எது, தேவனுடைய பிரியம் எது என்று தெரியாம எங்களுடைய சுயத்துல நாங்கள் ஊழியத்தை என்ன செய்வோம், ஊழியத்தை நாங்கள் என்ன செய்வோம், நடத்தி கொண்டிருப்போம்.
தேவனுடைய காரியங்கள் பாருங்க. இந்த குருவி அலைஞ்சு திரிகிற மாதிரி தான் என்ன செய்யும்? தன்னுடைய ஸ்தானம் எது, உங்களுடைய ஸ்தானம் என்னன்னு உங்களுக்கு நன்றாக என்ன தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்கும். ஆண்டவருடைய பிரியத்தை, ஆண்டவருடைய ஆசையை நிறைவேற்றாம, அவருடைய பலத்த துருகத்துக்கு அடங்கி இருக்காம நீங்க என்ன செய்றீங்க? உங்களுடைய ஆசையை நிறைவேற்ற போகணும்னு நினைச்சா தன்னுடைய ஸ்தானத்தை விட்டு இழந்து போறோம், தன்னுடைய ஸ்தானத்தை விட்டு வழி விலகி போறவன் அவன் அலைகிற குருவிக்கு சமனா. அவனுடைய வாழ்க்கை அலைச்சலா தான் இருக்கும். அது என்ன செய்தாலும் அதை முடிக்கவே முடியாது. அலைச்சல் என்ன செய்யாது, நிக்கவே நிக்காது. அதான் தாவீது சொல்ற, என் அலைச்சல்களை எண்ணீர், என் கண்ணீரை துருத்தியில வச்சிருக்கிறீங்க. நான் அலைஞ்சு திரிகிறேன் ஆண்டவரே, நான் அலைஞ்சு திரிகிறேன். எத்தனுடைய வாழ்க்கையில பாருங்க, ஒரு குடும்பத்தை கட்டி எழுப்புறதுக்கு நீங்க எத்தனை பேர் அலைஞ்சு திரிகிறீங்க? எத்தனை பேர் அலைஞ்சு திரிகிறீங்க? சும்மா ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இப்ப ஜோயல் தன் குடும்பத்தை கட்டி எடுக்கிறதுக்கு 2 மணிக்கு சில வேளை என்ன செய்யக்கூடிய கிடக்கு, ஒழும்ப வேண்டியதா கிடக்கு. 2 மணிக்கு ஒழும்ப வேண்டியதாக கிடக்கு. இப்ப சில குடும்பங்கள்ல கணவன் இல்லாத குடும்பம், சில குடும்பங்கள்ல பாருங்க மனைவிமார் எவ்வளவு செய்ய, எவ்வளவு அலைச்சல். சில வேளையில ஒரு உறவுகிட்ட சொல்லியிருப்போம், எந்த அலைச்சல் என்னால என்ன செய்ய முடியாது கிடக்கு. ஏன் இந்த அலைச்சல் உங்களோட குடும்பத்திலே? ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற தெய்வம், ஆண்டவர் சமாதானத்தை தார தெய்வம். உங்களோட தொழில அலைச்சல் என்னத்துக்கு? உங்களோட குடும்பத்தில் அலைச்சல் என்னத்துக்கு? உங்களோட வியாதி, உங்களோட பலவீனத்தில் அலைச்சல் என்னத்துக்கு? உங்களோட சரீரத்தில் அலைச்சல் என்னத்துக்கு? என்னதான் இருக்கு, பணம் இருக்கு, சில பேர்கிட்ட எல்லாமே இருக்கு, சமாதானம் இல்லை, அலைச்சல். ஆனா அதான் சொல்ற, உன் ஸ்தானத்தை விட்டு நீ வழி விலகி போனீன்னு சொன்னா நீ அலைகிற குருவிக்கு, அலைஞ்சு திரிகிற குருவி போல என்ன செய்யப்படுவ? அலைஞ்சு திரிவே. அவருடைய ஆசை, இந்த பிசாசு என்ன செய்யும்? அவருடைய ஆசையை சிந்திக்கவே விடாது. அவருடைய பிரியம் எதுன்னு உங்களுக்கு தெரியாது. உங்களுடைய பிரியம் எதுன்னு நீங்க நினைச்சு கொண்டு நீங்கள் உங்களுக்குள்ளே உங்களுடைய ஆசையை நிறைவேற்ற உங்களோட வாழ்க்கையை நீங்க கொண்டு போனீங்கன்னு சொன்னா, உங்களோட தேவையை எண்ணி எண்ணி உங்களோட ஆசையில நிறைவேற்றவே நீங்க நடந்தீங்கன்னு சொன்னா அது அலைச்சல் உள்ள வாழ்க்கையா இருக்கு. நீங்க சிந்திச்சு பாருங்க. உழைக்க துவங்கி நீங்க எத்தனை வருஷம்? நீங்க காமன் சூப் எத்தனை வருஷம்? எத்தனை வருஷம் அக்கா? நீங்க இந்த வேலைக்கு போய் எத்தனை வருஷம்? 14 வருஷம். ஜோயல் இப்போ உழைக்க துவங்கி எத்தனை வருஷம்? 6 உழைக்க துவங்கி, அதுக்கு முதல்ல 6 உழைக்க 9 வருஷம், 10 வருஷம், 10 வருஷம். கரணம் கடை போட்டு எத்தனை வருஷம்? எத்தனை வருஷம்? 4 வருஷமா? 4 வருஷம். சில பேர் நீங்கள் வேலைக்கு போறீங்க. இத்தனை வருஷத்துல உங்களோட அலைச்சல்ல நீங்க ஒரு பிரியோசத்தை கண்டிருக்கிறீங்களா?
நீங்க ஓடின ஓட்டம் விருதா போனதா இல்லாட்டி ஆசீர்வாதமா இருக்குதா? அப்ப நீங்க என்னத்துக்கு இப்ப சமமானதா இருக்கிறீங்க? என்னத்துக்கு நீங்க உகந்ததா இருக்கிறீங்க? இந்த குருவியை போல உங்களோட வாழ்க்கை, கூட்டை விட்டு பிரிந்திருக்கிற குருவியை போல உங்களோட வாழ்க்கை என்ன செய்யுது? அலைச்சல். நீங்க அந்த கடவுளுக்கு இருக்கிற ஸ்தானத்தை நீங்க விட்டுட்டீங்க. அந்த ஸ்தானம் உங்களுக்கு ஆண்டவர் இடத்தை வச்சிருக்கிறார். அந்த இடத்துல உனக்கு ஆசீர்வாதம், இதுல உனக்கு ஆசீர்வாதம், இந்த ஊழியம் செய்தா உனக்கு ஆசீர்வாதம். நீ கர்த்தருடைய கருத்துக்கு அடங்கி இருந்தா தான் உனக்கு ஆசீர்வாதம். அவருடைய ஸ்தானத்தை விட்டு, அந்த இடத்தை விட்டு, அவரோடு இருக்கிற அந்த இடத்தை விட்டு நீங்க எப்ப வழி விலகி போறீங்களோ அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கை என்ன செய்யும்? அலைச்சல். சிந்திச்சு பாருங்க. என்னுடைய உழைப்பால இவ்வளவு நாள் நான் செய்த சம்பாதிக்கல. கரணம் 4 வருஷமா கடை போட்டிருக்கேன், கடை போட்டிருக்கார். கரணம் நான் எதுக்காக சொல்லல, 4 வருஷமா கடை போட்டிருக்கார். அன்றைக்கு நான் எப்பவோ போனேன். எப்ப அவருக்கு நானும் பாஸ்டர் சிஸ்டர் எல்லாம் போனாங்க இந்த வீட்டை மீட்டிங் விசிட்டிங். அப்போ ஒரு வீடு கட்டின குறையோட என்ன செய்யுது கிடக்கு முன்னுக்கு நான் பார்த்தேன் அத்தியாரம் போட்டு இந்த 4 வருஷத்துக்குள்ள அவர் அந்த பட்டு அந்த கடையில உழைச்சு அந்த வீட்டை கட்ட முடியாம இருக்கிறதுக்கு அதுக்கு என்ன காரணம்? அந்த வீடு அப்படியே தான் இருக்கு. அவருடைய அலைச்சல்கள் இன்னும் என்ன செய்யல, முடியல. அலைஞ்சு திரிகிறார் ஆசீர்வாதத்தை தேடி. தொழில ஒரு தொழில் ஒரு முன்னேற்றத்துல வரணும்னு அலைஞ்சு திரிகிறீங்க. சில பேர் என்ன செய்றீங்க, மனைவி ஆசைப்படுற மாதிரி குடும்பத்தை நல்ல நிலைமை படுத்தணும், என்னுடைய வாழ்க்கை நல்ல நிலைமை படணும், நாங்க அலைஞ்சு திரிகிறோம். ஆனா அலைச்சல்களை அறிந்தவரா கடவுள். கண்ணீரை திருப்தியில் சேர்த்து வைக்கிறதா கடவுள். நீங்க குருவி மாதிரி உங்களோட சுய ஞானத்துல நடந்தீங்கன்னு சொன்னா அந்த அலைச்சல் என்ன செய்யாது, தீராது. இது யாருடைய அலைச்சல்? கர்த்தருக்காக அலைகிறீங்க. இது யாருடைய ஆசை?
என்னுடையது.
இந்த ஆசை யாருடைய சார்ந்து இருக்கிறது? ஆவிக்குரியவராக நீங்கள் ஆண்டவர் சொல்ற பூமியில பொக்கிஷங்களை என்ன செய்யாதீங்க, சேர்த்து வைக்காதீங்க. இங்க துரு பிடிக்கும், இங்க கரையான் பிடிக்கும். சில பேர் எல்லாம் என்ன செய்யறது, காசை கொண்டு என்ன செய்யறது. எங்கட தங்கச்சி இருக்கா, இந்த இதுக்கு நல்ல உதாரணம். எங்கட தங்கச்சி, எங்கட கூட பிறந்த தங்கச்சின்ற மச்சா, தங்கச்சின்ற மனுஷங்கார தங்கச்சி, அவ நல்ல வசதி. அவ என்ன செய்யற, அவட நிறைய காசு இருக்கு, நிறைய நகை இருக்கு, 180 பவுனுக்கு மேல நகை வச்சுக்கிறா. அவ என்ன செய்யறா, அந்த நகை என்ன செய்யறது, வீட்டுக்குள்ள ஒரு சுரங்கம் மாதிரி கிண்டி அந்த வீட்டுக்குள்ள பெரிய ரப்பர் சட்டிக்குள்ள போட்டு வச்சிருக்கு. அதே மாதிரி தங்கச்சிக்கு மட்டும்தான் தெரியும், மற்ற ஒருத்தருக்கும் தெரியாது. அவாக்கும் அந்த தங்கச்சிக்கு மட்டும்தான் தெரியும். அந்த நகை அப்படி அந்த சட்டிக்கே போட்டு வச்சுக்கிறா நகை. அப்ப பாருங்க, மனுஷனுடைய அலைச்சல் அழிந்து போற சாமான் மேல என்ன செய்யுது இதுக்கு. ரொம்ப நீங்க சிந்திச்சு பாருங்க, ஒருத்தர் ஒருத்தர் சிந்திச்சு பாருங்க. உங்களுடைய அலைச்சல், உங்களுடைய ஆசை எதை ஆண்டி இருக்கிறது?
ஒரு 2 நாள் வேலையில சம்பளம் பெறாட்டிக்கு, 2 நாள் வேலை ஆசீர்வதிக்கப்படாட்டி உங்களோட முகம் படுற பாடு, கருகிற வாழ்க்கை. ஒரு மாசம் காமந்திர சம்பளத்தை நிப்பாட்டி விட்டான, 3 மாசம் நிப்பாட்டி விட்டான உங்களுக்கு படுற பாடு. ஏனென்றா உங்களோட ஆசை எதை தாண்டி இருக்கிறது? ஆண்டவருக்கு பிரியமானது அப்பா, நீர் என்ன பாவத்துக்குள்ள இவ்வளவு கோடி கொடுத்தாலும், என்னிடம் இருக்கிற சொத்தை தான் தானமா கொடுத்தாலும் இந்த ரட்சிப்பை என்னால் பெற்றிருக்க முடியாது. அந்த ரட்சிப்பை எனக்கு தந்திருக்கிறீங்க. உம்முடைய ஆசை எது? கேட்டிருக்கிறீங்களா? எவ்வளவு நாள் உங்களை நினைச்ச ஆண்டவர் கவலைப்பட்டிருப்பார்? நீங்க செய்த காரியத்தை நினைச்ச ஆண்டவர் எவ்வளவு நாள் கவலைப்பட்டிருப்பீங்க? ஏதோ ஒரு நிர்விசுவாசமா கடவுளை தேடுறது, நன்மைக்காக கடவுளை தேடுறது, கடவுளை மறந்து வாழ்ற வாழ்க்கை. ஒரு புள்ள நல்லா இருக்கணும்ன்றதுக்காண்டி இந்த பிள்ளைக்காண்டி எவ்வளவோ காரியத்தை செய்றீங்க. நீங்க நல்லா இருக்கணும்ன்றதுக்காண்டி கடவுள் தன்னை ஜீவனையே கொடுத்தவர். அவருடைய ஆசையை நிறைவேற்றாம நாங்கள் அவருடைய ஸ்தானத்தை விட்டு விலகினோம் என்று சொன்னா நாங்க என்ன செய்வோம்? அலைகிற குருவிக்கு தான் எங்களோட வாழ்க்கை. எங்க அலைகிற வாழ்க்கை. சேர்ச்சில வந்தா, ஆராதனைக்கு வந்தா, விண்ணப்பம் வைக்கிறதுலயே எங்களை அரவாசி நேரம் போயிடும். ஆண்டவர்கிட்ட முறையிடுறதுலயே எங்களை அரவாசி நேரம் போயிடும். ஜெபம் பண்ணேக்க சந்தோஷமா ஜெபம் பண்ண வராது. ஜெபம் பண்ணிக்கிட்டு வரைக்கும் வாய் தடுமாறி ஆண்டவரே இந்த தேவை இருக்கப்பா சந்திங்க. என்ன செய்யற? ஜெபம் பண்ணிக்கிட்டு போவோம், சந்தோஷமா தூக்கிட்டு கொண்டு போவோம். இடையே கூட சும்மா மைண்ட் பிளாக் ஆகும். என்ன ஆண்டவரே எனக்கு இந்த தேவை இருக்கு சந்திங்கப்பா சொல்றோம் இல்லையா? சொல்றோமா இல்லையா? இந்த அலைச்சல் என்னத்துக்கு? நீங்க ஆண்டவருக்குள்ள உண்மையா இருந்தா அவருடைய ஆசை, அவருடைய இருதயத்தின் வாஞ்சை எதன்னு செய்து அதன்படி நீங்க நடந்தீங்கன்னு சொன்னா உங்களோட அலைச்சல்களை அறிகிறவர் ஆண்டவர், உங்களோட கண்ணீரை துருத்தியில சேர்த்து வச்சுக்கிற ஆண்டவர், உங்களோட வெக்கத்துக்கு பல இரட்டித்தனைய நன்மை தர்றது ஆண்டவர். நீ ஒரு கையில் என்ன செய்யறது? ஆண்டவர் சொல்றார், உண்மையா பரிபூர்ணமா கொடுக்கிற இடத்துல கர்த்தர் என்ன செய்யறாரா? பிரியமா இருக்கிறார். சும்மா உதாரணத்துக்கு ஒரு வசனம், முழு மனதோட கொடுக்கிற இடத்துல கர்த்தர் பிரியமா இருக்கிறாங்க. நீங்க கொடுக்கறதுலயே பிரியம் இல்லை, அப்ப என்ன ஆண்டவருக்கு பிரியமா இருக்க முடியும்? உங்கள்ட்ட இருக்கிறது என்ன? ஆவியின் கனிகள் ஆண்டவருக்கு என்ன செய்யணும்? பரிபூர்ணமா கொண்டு என்ன செய்யணும்? கொடுக்கணும். நீங்க கொடுத்து பாருங்க. சரி, இப்ப நான் உங்களுக்கு என்ன நீங்க சொல்லிட்டீங்க, என்ன சொன்னீங்க? ஆண்டவருடைய ஆசையை நிறைவேற்று, அப்படி நிறைவேற்றா போனா என்ன செய்யும்? அலைச்சலா உங்களோட வாழ்க்கையில இருக்கும்னு சொல்லிட்டீங்க. சரி, ஆண்டவருடைய பிரியம் எதுன்னு தெரிஞ்சா தானே நான் அவருடைய பிரியத்தை நிறைவேற்ற முடியும். நியாயம் தானே கேள்வி? அவருடைய ஆசையை நிறைவேற்றினா தானே, அவருடைய ஆசை எதுன்னு தெரிஞ்சா தானே. இப்ப பிள்ளைகளுடைய ஆசை, ஜெனிசானுடைய ஆசை சிஸ்டருக்கு தெரிஞ்சா தானே அதை நிறைவேற்ற முடியும். அதை நிறைவேற்ற முடியும். இப்ப அம்மாவுடைய ஆசை, தீபாவுடைய ஆசை அம்மாவுக்கு தெரிஞ்சாதானே அம்மா நிறைவேற்ற முடியும்.
இப்போ ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தருடைய ஆசை, அந்த பிரியம் ஒருத்தருக்கு தெரிஞ்சாதான் நீங்க நிறைவேற்ற முடியும். சில பேர் ஆண்டவருடைய ஆசை எதுன்னு தெரியாது. ஆண்டு சொல்லுங்க அப்ப ஆண்டவருக்கு தான் ஆசைன்னு சொல்லுங்க. அப்ப எது ஆசை ஆண்டு அங்கே உயர்த்துறாங்க பார்ப்போம். அங்கே ஆண்டுடைய ஆசை முதல்ல எது? ஆண்டுடைய ஆசை எது?
ஆத்மா ரட்சிப்பு.
ஆத்மராஜ்யம். அடுத்தால் ஆண்டவருடைய ஆசை, ஆண்டவருடைய பிரியம் எது? நீங்க உங்களுடைய இதயத்துல தோன்றதை சொல்லுங்க. ஆண்டவருடைய பிரியம் எது? சும்மா ஒரு சின்ன விஷயம் தான். அவருடைய பாருங்க, அவருடைய பிரியம் எது? எடுத்து வாசிங்க. எபிரேயர் 11:6 எடுத்து வாசிங்க.
கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூருகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்துக் கொள்ளுகிற எந்த மகனையும்
எத்தனை வருஷம் வாசிக்கிறீங்க?
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம்.
என்ன முதலாவது நீங்க என்ன சொன்னீங்க? இப்ப அங்க என்ன சொன்னார்? அங்க என்ன சொன்னார்? தேவனுக்கு பிரியமா இருக்கிறது, தேவனுடைய பிரியம் எதுன்னு முதலாவது என்ன சொன்னார்?
ஆத்ம
அந்த ஆத்மாவுக்கு விசுவாசமே இல்லை என்று ஆத்மா ரட்சிப்பு வரும். ஒருத்தன் எப்பொழுது விசுவாசிக்கிறேன், கடவுள் இருக்கின்ற எப்பொழுது விசுவாசிக்கிறேன், அப்பொழுது அவனுக்கு என்ன செய்யுது? ரட்சிப்பு வருது. விசுவாசமே இல்லாம இந்த ஆத்மா ரட்சிப்பு வரும். என்ன அந்த வசனத்தை திருப்பி வாசிங்க.
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம்.
ஆ ஆ ஆ
ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும்.
ம் ம் ஆ பாருங்க, ஒரு சிம்பிளான விஷயம். தேவனுக்கு பிரியமா இருப்பது என்னதுல? விசுவாசத்துல பிரியமா இருக்கு. உங்களுடைய பேர் என்ன? விசுவாசிகள். என்ன பேர்? என்ன பேர்? எங்களுடைய பேர் என்னப்பா? எங்களுடைய விசேஷித்த நாமம். அம்மா வைக்கிற அப்பா வைக்கிற பரத்துல இருந்து வந்த நாமம் என்ன நாமம்? விசுவாசியர். விசுவாசமே இல்லை பேர் என்ன? விசுவாசியர். விசுவாசமே இல்ல வாழ்க்கையில கர்த்தர் நன்மை செய்வார். என்ன அலைச்சல் தான் நான் அலைகிறேன் தான், நான் அலைஞ்சு திரிகிறேன் தான். குருவி எப்படி கீ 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 கத்தி கொண்டு திரியுதுதா, அந்த குருவிக்கு தான் தெரியும் அது அலைச்சல். ஆனா அலைஞ்சு திரிகிறேன் தான். ஆண்டவர் ஒரு நாளைக்கு அந்த அலைச்சல் என்ன செய்வார்? மாற்றுவார். ஏன்? அவருடைய பிரியத்தை நான் என்ன செய்யறேன்? அவருடைய ஆசையை நான் என்ன செய்யறேன்? நிறைவேற்றுறேன். அவருடைய ஆசை எது? அவர்களுக்கு மேல விசுவாசமா இருப்பது. நீங்கள் ஆண்டவரை விட்டு பிரியறதுக்கு காரணம் என்ன சொல்லுங்க? அப்ப விசுவாசம் இல்லை.